ஒவ்வொருவரும் அனைவருக்கும் காலை வணக்கம். ஒவ்வொருவரும் நினைக்கக்கூடிய நினப்பு, இந்த மனுஷன் தொடர்ந்து வீடியோ போட்டே இருக்கிறானே பரவாயில்லையே, மோஜ்லேயும் போடுறேன், யூடியூப்லேயும் போடுறேன், இன்ஸ்டாலேயும் போடுறேன், பரவாயில்லையே, டைம் நிறைய கிடைக்குமோ, ஜாலியான ஆளோ, இல்லை நம்மளை விட அதிகமாக டைம் கிடைக்கிறதுனால போடுறானா அப்படின்னு நினைக்கலாம். அப்படியெல்லாம் இல்லைங்க, எல்லாத்துக்கும் இருக்கிறபடி தான் எனக்குமே. நம்ம வந்துட்டு என்னென்னா, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் போய் நின்று பேசுறதாகட்டும், ஒரு கடைக்கு போய் நின்று பேசுறதாகட்டும், ஒரு கஸ்டமர் கிட்ட நின்று பேசுறதாகட்டும், வேலைக்கு போகிற கஸ்டமர் கிட்ட நின்று பேசுறதாகட்டும், இல்லைன்னா ஒரு எதுவுமே ஒரு இல் உள்ளீடான விஷயம், தேவையில்லாத உள்ளீடு நான் செய்ய மாட்டேன். என்ன டைமு என்ன பண்ணணுமோ அதை பர்ஃபெக்டாக அதை பண்ணிட்டு போயிடும், அவ்வளோதான். உங்கள்கிட்ட இல்லாத ஒரு சில விஷயம் எங்கிட்ட இருக்குதுன்னா என்ன மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க, உங்களுக்கு அது ஒரு அதிசயமாக இருக்கலாம், அவ்வளோதான். என்ன மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க, உங்களுக்கு ஒரு அதிசயமாக இருக்கலாம். நீங்கள் பார்க்காம இருந்திருக்கலாம், எதில் வேணால் இருக்கலாம். ஒரு கிராமத்தில் பத்து பேரும் கூட இருப்பாங்க. சில விஷயங்களை சிலர் கரெக்டாக அதை பர்ஃபெக்டாக பண்ணிட்டு போவாங்க. ஏன்னா அது தெரியாது, அவங்க வெளிப்படுத்தினா தானே தெரியும், வெளிப்படுத்தாத போது தெரியாதுல்ல. ஒரு வீடியோ போடுற கூச்சம், ஒருத்தவங்ககிட்ட போய் நின்று பேசுகிற கூச்சம், ஒரு எக்ஸசைஸ் பண்ண சொன்னால் ஒரு பப்பர் கீழே வந்து எக்ஸசைஸ் பண்ணுற கூச்சம், ஒரு ஆட்டம் ஆட சொன்னால் ஆடுறதுக்கு கூச்சம், ஒரு தாளம் அடிக்க சொன்னால் தாளம் அடிக்கிற கூச்சம், இப்படியெல்லாம் கூச்சம் கூச்சமாக ஒரு கிராமத்தில் ஒரு ஐம்பது வீடு இருக்கிற பக்கத்தில் இருக்கிறாங்க. அதில் வெளிப்படுத்துறது யார்? ஐம்பது வீடு இருக்குதுன்னா பத்து ஊர் சேர்ந்து ஒருத்தர் வெளியே வருவான், வெக்கம் இல்லாமல் கூச்சம் இல்லாமல். அது எவனா இருப்பான்னா ஸ்போர்ட்ஸ் பிளேயரானா ஸ்போர்ட்ஸ் பிளேயரே நிறைய பேர் கூச்சப்படுறாங்க. ஒரு வகை ப்ரெசன்டேஷனில் வந்து பேசணும், ஒரு பரிசு வாங்கும்போது ஒரு பேச பேசணும், ஒரு பேட்டியில் ஒரு பேச பேசணும், பேசுகிறது கிடையாது. கிராம பசங்க தான், திறமை இல்லைன்னு சொல்ல, எல்லாம் ஒரு சிறு வயசுலேருந்தே விளையாட்டு போட்டி நடத்திருப்பாங்க. அவங்கள மேடை ஏறி பேசுகிறது இல்லைன்னா இது ஒரு சில கண்டென்ட்டை பேச சொன்னால் பேச மாட்டாங்க, வெக்கப்பட்டே போனதுனால அப்படியே போயிடுவாங்க. இந்த மாதிரி கிராமத்தில் என்ன மாதிரி வீடியோ போட்டவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நிறைய தெரிஞ்சு வச்சுருப்பாங்க, நிறைய புரிஞ்சு வச்சுருப்பாங்க. எல்லாமே எல்லாத்தையும் பற்றியுமே பேசலாங்க, பெரிய விஷயம் எதுவுமே கிடையாது. அந்த டைமை நம்ம கீப்பப் பண்ணுற வரைக்கும், நம்ம வந்து டைமை கீப்பப் பண்ணுற வரைக்கும் நம்மளோட வேலையே மெயினாக பார்க்கலாம். ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு நம்ம இந்த வேலையை பார்க்குறோம், வீடியோ போட்டு வேறு வேலை பார்க்குறது. வீடியோ போட்டு என்ன வேலை பார்க்குறதுனா, ஒரு வெங்காயம் தொளிக்கிறதோ, ஒரு வெங்காயம் உரிக்கிறதோ, ஒரு பூண்டு உரிக்கிறதோ, இந்த மாதிரி வேலையை செஞ்சுட்டும் நான் என்னால் வீடியோ போட முடியும். ஏன்னா நேர காலம் சரியாக இருக்கணும். ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட பாருங்கள், பூண்டு உரிச்சிருக்கிறேன், வெங்காயம் உரித்தேன், இனி பூண்டு உரிக்கிறேன். இது கால நேரம் எனக்கு வந்துட்டு நீ சாப்பிடணும் காலை நேரம். அது சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு வச்சுக்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம நம்மளோட வேலைகளை பார்த்துட்டு நம்ம வேலையை பார்க்கறது தான். நம்ம இதுக்குன்னு தனி டைம் எல்லாம் ஒதுக்கியெல்லாம் வீடியோ போட முடியாது. எல்லாமே அப்படித்தான். ஒன்றை நோக்கி ஒன்று நகரும் போது ஒரு சிலர் ஃப்ரீ டைமில் போடலாம், மக்கப் பண்ணி போடலாம், மனப்பாடம் பண்ணி போடலாம், இதை பார்த்து போடலாம், அதை பார்த்து போடலாம் வீடியோ நினைப்பாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. எனக்கு என்ன தோணுதோ அதைத்தான் பேசுவேன். எனக்கு என்ன வருதோ மைண்டில் அதைத்தான் பேசுவேன். மக்கப்பும் இல்லை, ஒன்றும் இல்லை, சரிங்களா? எல்லாம் எல்லாத்தையும் பற்றியும் பேசலாம். இந்த பூண்டு உரிக்கிற பாருங்க, இந்த பூண்டு உரிக்கிறத பற்றி பேசலாம். வெயிட்டாக எடுத்து போடுறாங்க, ஒரு பூண்டை தூக்கி போடுறாங்க. அந்த கடையில் வாங்குகிற பூண்டை கடையில் வாங்குறதையும் கூட வச்சு போடலாம் ஒரு வீடியோவாக. ஆமாம், நிறையா நிறையா ஒரு கட்டையில் போட்டு கொடுப்பாங்க. பாருங்க, இந்த இதெல்லாம் வந்துட்டு கெட்டு போயிடுச்சு. அப்படியே தெரியாமல் வாங்கிட்டு வந்துடுறோம். அது தூக்கும் போதே பொங்கா போஸ். இதெல்லாம் ஒரு விஷயமா, இதெல்லாம் ஒரு வீடியோவானா நிறைய பேர்த்துக்கு இதுவும் கூட தெரியாமையெல்லாம் இருப்பாங்க. ஒரு கட்டை இருக்குது, அதை கொடுப்பாங்க. பொங்கா பொஸ்கானுக்கு அதை வாங்கக்கூடாதுன்னு தெரியறதில்ல. என்ன பண்ணுறது? அப்படியே உரிச்சிட்டே இருக்கிற பூண்டை அப்படியே பழகி போச்சு. இதுக்கெல்லாம் டைம் ஒதுக்கணுமா, இதுக்கெல்லாம் சிரமமாக இருக்குமான்னு நினச்சி நினச்சி பல வருஷமாக அப்படியே நம்ம மக்களெல்லாம் எல்லாம் விட்டுட்டாங்க, அவ்வளோதான். அதனால வந்துட்டு இவங்களுக்கு நிறைய டைம் இருக்குதுன்னு நினைக்கிறாங்க. டைமு நம்ம வகுக்கிறது கிடையாதுங்க. நம்மளுக்கு உண்டான டைமை நம்ம ஒதுக்கணும்னா எதுவுமே செய்ய முடியாது, சரிங்களா? போகிறோம், வரோம், நடக்கிறோம், நிற்கிறோம், ஒரு ஜன்னல் கூட்ட நிற்கிறோம், என்ன தோணுதோ பேசு. காலையில் என்ன தோணுதோ எந்திரிச்சோடனே பேசு, என்ன வருதோ பேசு. அழுகிறத பற்றி பேசணும்னா பேசு, சிரிக்கிறத பற்றி பேசணும்னா பேசு, வீம்புக்கு வேண்டி பண்ணுறதுனா அதை பற்றி பேசு, ஒருத்தர் கோபமாக பண்ணுறான்னா அதுக்கு வேண்டி பேசு, ஒருத்தர் பொறாமை பண்ணுறான்னா அதுக்கு வேண்டி பேசு, ஒருத்தர் ரொம்ப வெற்றி பெற்றானா அதுக்கு வேண்டி பேசு, ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறானா அதில் என்ன உனக்கு தோணுதோ அதை பற்றி பேசு, ஒரு இன்பமாக்குதா என்ன தோணுதோ அதை பற்றி பேசு, ஒரு தவிப்பாக்குதா அதில் என்ன தோணுதோ அதை பற்றி பேசு, ஒரு பாசமாக்குதா அதில் என்ன தோணுதோ அதை பற்றி பேசு, பாசத்தில் யாராச்சும் ஏமாற்றுறாங்களா அது என்ன தோணுதோ அதை பற்றி பேசு, ஒரு டீ குடிக்கிறத பற்றி உனக்கு தோணுச்சுன்னா என்ன தோணுதோ அதை பற்றி பேசு, ஒரு பேக்கரிக்கு போயிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக அது வெட்டியே உட்காந்து நான் நாள் போச்சுன்னா அது என்னென்ன மைனஸ் என்னென்ன ப்ளஸ்ன்னு அதை நினச்சி அதை பற்றி பேசு, ஒரு ரோட்டில் குழி குண்டு இருக்குதுன்னா அதை குறை சொல்லாமல் அதுக்கு என்ன தீர்வோ அதை என்ன வருதோ அதை வச்சு அதுக்கு ஒரு வீடியோ போட்டு பேசு. ரோட்டில் நின்று ஆயிரம் வீடியோ போடலாம். ஒரு வண்டி ஒட்டிகிட்டே போகுது, வண்டி நான் போகிறதெல்லாம் இந்த கிராஸ் பண்ணுறது, அங்கேருந்து வர்றது, ஒன் வே வர்றது, ஏறி வருவானுங்க, அதை பற்றி பேசு.
எவனையும் குறை சொல்லாத, எதையும் பண்ணாத, இப்படி இருக்கக்கூடாது, இப்படி இருந்தால் ஆபத்துன்னு சொல்லி பேசு. இத்தனை கிலோமீட்டர் வேகத்தில் போகலான்னு சொல்லி பேசு. இவ்வளோ வேகத்தில் போனாவே கீழே காலை வச்சாவே வலிக்கு, க கீழே காலை அடித்தாவே வலிக்கு. ஒன்றுமில்லை, நம்மளோட நடக்கும்போது லைட்டாக சறுக்கலாகி கீழே வந்தோம்னாவே சும்மா அதை வந்து மேலேருந்து லைட்டாக கீழே விட்றோம். அந்த டைமில் லைட்டாக உராய்வு ஏற்படும் போதே காய் கை காயமெல்லாம் ஏற்படும். அப்போ வண்டியில் போகும்போது இருபதுல போனாலும் சரி முப்பதில் போனாலும் சரி என்ன அடிபடும். அதுக்கு மேலே வேகமாக போனால் நல்லா அடிபடும். இதை பற்றி பேசுங்க. எத்தனை வீடியோ இருக்குது பேசுறதுக்கு, எத்தனை விஷயம் பேசலாம். நம்ம பெரிய ஆள் அப்படின்னாலும் இல்லை, எத்தனையோ பேர் திறமையாக இருக்கிறாங்க. அந்த திறமையை வெளிப்படுத்தாமையே இருக்கிறாங்க. கூச்ச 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 போதுமா நாமணி? எத்தனையோ வீடியோ போட வேண்டியது இருக்குது. மக்கள் அவங்களுக்கு டைம் இருக்குது, அவனுக்கு ஈஸியான வேலை, அவனுக்கு நிறையா டைம் கிடைக்குது, அதனால் போடுறேன். ஒரு பையனாகட்டும் ஒரு பொண்ணாகட்டும் ஒரு பெண்களாகட்டும் எல்லாருமே ஒரு ஆளவோ ஒரு பொண்ணவோ அவனுக்கு டைமுக்கு ஜாலியான ஆள், எல்லாம் பண்ணுறான், ஏதும் பண்ணுறான், எல்லாம் தெரிஞ்சுக்கிறா, மூளை எல்லாம் மூளை இருக்குது, நிறைய யோசிக்கிறான், நிறைய திறமை இருக்குது, அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க, ஒவ்வொரு மனுஷனுக்கும் உண்டானது தான். நான் என்ன யாருமே செய்யாத செய்கிறேன், நீங்கள் ஒவ்வொருத்தரும் அவங்கள பார்த்து செய்கிறீங்க, அதனால தான் வீணாக போயிடுறீங்க. ஒருத்தரை பார்த்து எதையுமே செய்யாதீங்க. உங்களுக்கு என்ன உதவி செய்யுங்க. நான் சொன்ன பாருங்க, எத்தனையோ விதமான வீடியோ போடலாங்க. இங்கே பாருங்க, வெளியே எடுத்துக்குங்க, அங்கே மஞ்சப்பூ செடி பூத்துருக்கு, அது எதுக்கு யூஸ் பண்ணுறேன்னு இந்த கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அடிபட்டால் ரத்தம் வந்த உடனே அதை கசஞ்சு ஊற்றுனா நின்று போயிடும் ரத்தம், கரெக்டுங்களா? இந்த ஒவ்வொரு புல் இந்த ஒவ்வொரு புல்லில் எந்த புல் மாடு சாப்பிடும், எந்த புல் மாடு சாப்பிடாதுன்னு தெரிஞ்சுக்கலாம். தண்ணி இருக்கிற இடத்துல மாடு ஆடு சாப்பிடுமானா சாப்பிடாது, அது அந்த ஒரு கெட்ட வாடகை அடிக்கும்போது சாப்பிடாது. இதில் பார்த்தீங்கன்னா அந்த கொழிஞ்சி செடின்னு இருக்குது, இது எந்த தலை பெட்டராக இருக்குன்னு இருக்குது, இந்த விறகு சமையலுக்கு உதவுமான்னு இருக்குது, எந்த விறகு சமையலுக்கு உதவுன்னு இருக்குது. அந்த மாதிரி யோசிச்சோம்னா வந்துடும், அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. சரிங்களா? அந்த இடத்துல ஆடலாமா, அந்த இடத்துல ஓடலாமான்னு இருக்குது. சமமான பகுதி, ஒரு காடு தான், ஒரு சமமான பகுதியில் என்ன இருக்குன்னு இருக்குது. பொட்டக்காடாக இருக்குது, கொரக்காடாக இருக்குது, எப்பவுமே விவசாயம் பண்ணாத காடாக இருக்குது. அதில் விவசாயம் பண்ணால் நல்லா விவசாயம் வருமானு தெரிஞ்சுக்குமா ஃபஸ்ட்டு? அது தெரியாது. அது நல்லா விவசாயம் வரும். ஏன்னா மாடு ஆடு எல்லாம் மேய்க்கும் பொழுது அதனோட சாணங்கள் பல வருடங்கள் படியும் பொழுது ரொம்ப நாள் கழித்து இந்த உழவு ஓட்டி அதை விவசாயம் முழுதாங்கன்னா வேறு பக்கம் ரெகுலராக விவசாயம் பண்ணுறதை விட இங்கே நல்லா விளையும். அது தெரியுமா நிறைய பேர்த்துக்கு? அது தெரியாது. இதெல்லாம் வந்துட்டு என்னென்னா உன்னை பார்க்குறதுங்க, அதை பார்த்தா பேசணும்னு நினச்சா பேசலாம், தப்பு கிடையாது. உன்னை பார்க்குறோம், பேசணும்னு நினச்சா பேசலாம்.
பேச முழு வேணாம்னு நினச்சா பேசாம விட்டுறலாம், அது தெரியாதுன்னு நினச்சா தெரியாமல் விட்டுறலாம். ஒவ்வொரு கட்டடமும் இருக்குது, ஒரு கட்டடம் இருக்குது, அந்த கட்டடம் இருக்குது, அந்த பெயிண்ட்டு அந்த பெயிண்ட்டு பற்றி தெரிஞ்சால் பேசலாம். யாராச்சும் கேட்டு பேசலாம். அது கேட்டுன்னு உடனே கேட்டு அப்படியே பேசக்கூடாது, அப்சர்வேஷன் ஆகணும். உங்கள் மைண்டில் என்ன ஏறுதோ அதை வச்சு பேசுங்க. எத்தனை கலர் இருக்குது, எதுக்காக பெயிண்ட் அடிக்கிறாங்க, எங்கே அதிகமாக பெயிண்ட் அடிக்கிறாங்க, எங்கே கட்டடம் அதிகமாக இருக்குது, எங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை அதிகமாக இருக்குது, அதிகமாக கட்டுறதை எங்கே கட்டிகிட்டு இருக்கிறாங்க, ஊரா பெரிய ஊராகிறது எங்கே ஊர் ஆகிட்டு இருக்குது, இந்த பாளையம்ங்கிறது எத்தனை பக்கமாக வருது, இந்த ஊருங்கிறது எந்த ஊரில் வருது, சென்னையில் என்னென்ன சிஸ்டமேட்டிக் இருக்குது, என்னென்ன நடக்குது, கோயம்புத்தூர்.